ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம். எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும். அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம், பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கிரனாக இருக்கலாம். அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம், சிம்மம், அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது. இதுபோக 12 ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய, நீங்கள் என்ன ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் 12 ராசி என்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார். காலபுருஷனுக்கு 5ஆம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல. சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம். இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது 12 ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும்.
நல்ல வேளை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் 12 ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும், மாடு கன்று வச்சிருக்கக்கூடியவங்க, தோட்டந்துறவு வச்சிருக்கக்கூடியவங்க, நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க, மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது. ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனோடு இணைந்த புதன் பகவான் 2, 11 கூடியவன் சூரியனுக்கு 2, 11 கூடிய புதனும் அங்கே சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார். குரு 4, 10 அமைந்திருக்கிறார். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும், அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள், எஜமானர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. நல்ல பொசிஷன், நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்லுது? பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா, இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் கடகராசியை பொறுத்தவரையில் சிறப்பான மாசமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசிக்கு பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டாவது அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க சூரியனை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த ராசி பலனை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதே போல 2, 11 கூடிய புதன், தனாதிபதி லாபாதிபதி இவை இருவரும் ஒருவராகி அவரும் உங்க ராசிநாதனோடு இணைந்து சிம்மத்திலே அமைகிறார். பொதுவாக சூரியனும் புதனும் இணைந்து செயல்படக்கூடியவர்கள், ஒரே இடத்துல இணைந்து செயல்படக்கூடியவர்கள். அப்ப கடகராசியை பொறுத்தவரையிலும் கடகத்துக்கு இரண்டாவது பாவத்துல இரண்டாம் அதிபதியும் அதே சமயத்துல புதனும் இணைந்திருக்கிறார்கள். இந்த கிரக அமைப்பு அதே போல 7ல இருக்கக்கூடிய அந்த கண்டக சனி அதுவும் கொஞ்சம் விலகி இந்த சனி பகவானும் இப்போ கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கிறதால அந்த சனியும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறார். குருவுடைய சப்போர்ட் இருக்கு. அப்போ கடக ராசி நேயர்களே, நீங்கள் எடுத்த விஷயங்களில் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. குறிப்பாக கடகராசி நேயர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை தெரியாமல் செஞ்சுட்டு போய் மாட்டிப்பாங்க. அன்றைக்கி எங்கள் அப்பா வாங்க சொன்னார் சாமி, கையெழுத்து போட சொன்னார், நான் தான் போடாமல் அப்புறமேட்டா போட்டுக்கிறேன்னு விட்டுட்டேன். இல்லைன்னா என்கிட்ட டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க எங்கள் அண்ணன் தம்பிங்க, எழுதி கொண்டாங்க, நான் தான் வச்சுக்கோடா அப்படின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். முட்டாள்தனம் பண்ணிட்டேன் சாமி. அப்போ ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அதனுடைய இம்பேக்டு, அதனுடைய பாதிப்புகள் இப்போ உங்களுக்கு அதனுடைய வேல்யூ என்னன்றது இப்போ தெரிய வரும். அப்போ ஒரு சில நேரங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக இருக்குமேயானால் அந்த பாதகத்திற்கு விமோச்சன காலமாக இந்த மாதம் அமைகிறது. ஆமாம் சாமி, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஸோ அந்த தப்புக்கான பரிகாரம் கிடைக்குமா, திரும்ப எனக்கு மீண்டும் அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டா? இந்த மாதிரியெல்லாம் நிறைய கடகராசி அன்பர்கள் கேட்பது உண்டு. அது இடமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், லீகலாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஏதேனும் இழப்புகள் இருக்குமேயானால் இழந்தவற்றை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. அதே போல் கடகத்தை சினிமா துறையை பொறுத்தவரையில சினிமா துறையில் ரொம்ப நாள் கடுமையாக உழைச்சி ராத்திரி பகலாக உழைச்சி வேர்வை சிந்தி அவங்க படத்தில் நடிச்சிருப்பாங்க. படம் வெளியிலே வராது, ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும். அதில் அந்த படத்தில் நீங்கள் ஜெயிக்கணும், அதுதான் லைஃப், அதுதான் எதிர்காலமாக இருக்கும். இப்போ தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான சினிமா துறையாக இருந்தால் தொழில் தடைகள் இருக்கும். தொழிலில் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும். அப்போ அது ஒரு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கலாம், அதிர்ஷ்டமான பேராக இருக்கலாம். அப்போ எதை செய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமோ அதற்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிந்து செய்தால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் கடகராசி நேயர்களே.
உற்சாகம் மிகுந்த மாதமாகவும் உச்சத்தை தொடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. நல்ல பிஸ்னஸ் இருக்கும், நல்ல வருமானங்கள் இருக்கும், நல்ல டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும், நல்ல ஜாப் இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபாக இந்த மாதம் அமைய போகுது. குறிப்பாக தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். நீங்கள் ஒரு மடாதிபதியாக இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபில் நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், AE, SDO அல்லது வந்து secretary, chief secretary, IAS, IPS அந்த ரேஞ்சில் கூட நீங்கள் இருக்கலாம். அப்போ கடகராசினியர்களே, அரசு உத்தியோகம் செய்வீர்களே ஆனால் அரசாங்கத்தால் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் கடகராசி என்பவர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். இந்த கடன் சுமைகளை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்கள் நிறைய கடனில் போய் மாட்டிக்கிட்டாங்க. என்னால் வட்டி கட்ட முடியல, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, என்னை காப்பாற்றவே முடியல, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய எத்தனையோ கடகராசி அன்பர்களை நாம் பார்க்குறோம். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களை, இந்த மாதம் கடன் சுமைகள் குறையும். அது வட்டி கட்டுறதோ இஎம்ஐ கட்டுறதோ அதுக்கெல்லாம் அந்த தகுதியை ஒரு வரவை, ஒரு வருமானத்தை மகாலட்சுமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போல் கடகராசிக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம். நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போய் மாட்டிக்கிறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் மாட்டிக்கிறது, பணம் போட்டு ஏமாறுவது, சீட்டு கட்டி ஏமாறுறது, அல்லது வட்டி கொடுத்து ஏமாறுவது, தொழில் தொடங்கி ஏமாறுவது, பார்ட்னர்ஷிப்பில் ஏமாறுவது, இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. நல்ல நட்புகள் மூலம் மீண்டும் இழந்ததை பெறுவீர்கள். எதை நீங்கள் இங்கே இழந்தீங்களோ அதையே மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், வயோதிக பருவத்தில் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
மெயினாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் அதெல்லாம் இருக்குமேயானால், அல்லது செய்வினை கோளாறுங்கள், இடதோஷங்கள், அக்கம் பக்கத்தில் இடப்பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் உடனடியாக சரி செய்து கொள்வது, பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களே அதிக அக்கறை தேவை. ஒரு ஸ்கின் அலர்ஜியாகவோ, எலும்பு பிரச்சனையாகவோ, நரம்பு பிரச்சனையாகவோ, அல்லது பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளமோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிச்சயமாக எனதருமை கடகராசி என்பவர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், மங்கள விசேஷங்கள் நடைபெறும். ஒரு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், சதாபிஷேகம், அப்போ இது போல் திருமண வைபவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடைசியாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களை இந்த மாதம் குழந்தை பாக்கியத்திற்கான மாதமாக அமைகிறது. குரு செவ்வாய் தொடர்பு சிறப்பு. அதே போலத்தான் திருமண யோகங்கள். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், அல்லது திருமணத்தில் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடக ராசி என்பர்களை திருமண யோகங்கள் கைகூடும். இறுதியாக குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப பழக்க வழக்கங்கள், எதிர் வீட்டில் பழகிறது, பின்னாடி வீட்டில் பழகிறது, அப்போது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுமேயானால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். திருமண யோகங்கள் கைகூடும். வெளியில் பழகிற இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக பழக வேண்டும் எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போல் இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், சில விதமான சிக்கல்கள் அப்படியே மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சில கடகராசி என்பர்கள் அந்த மாதிரி சிக்கலில் இருப்பீர்களே ஆனால் அந்த சிக்கல்லேருந்து தப்பிச்சு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகம். பொண்ணுக்கு 30 வயசாகுது, 40 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, முதலியாருனாங்க. அப்போ திருமணத்துக்கு பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இல்லையா? நிச்சயமாக கவலைப்படாதீங்க. துலாம் ராசி என்பர்களே, கடகராசி என்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். திருமண யோகங்கள் கைகூடும். இந்த மாதம் ஆவணி மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். கடகராசி என்பர்களே, உங்களுடைய கேள்வி எது, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மிக அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.